விளையாட்டுச் செய்திகள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பூர் மாவட்ட தினத்தந்தி செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் இருபத்தி மூணு நாட்களில் ஜூலை இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினோரு வரை. நீண்ட தூர ஓட்டத்தில் பிரமிக்க வைத்த பாவோ நூர்மி. எட்டாவது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற்றது. இங்கு ஒலிம்பிக் நடத்தப்பட்டது இது இரண்டாவது முறையாகும். வீரர்கள் தங்குவதற்காக முதல் முறையாக ஒலிம்பிக் கிராமம் உருவாக்கப்பட்டது. பிரதான ஸ்டேடியத்தில் அருகில் சிறு சிறு அறைகள் கொண்ட காம்ப்ளக்ஸ் கட்டப்பட்டது. இது ஒலிம்பிக் கிராமம் என்று அழைக்கப்பட்டது. பங்கேற்ற நாடுகளின் எண்ணிக்கை இருபத்தொன்பதிலிருந்து நாற்பத்தி நாலாக உயர்ந்தது. மொத்தம் மூணாயிரத்தி எண்பத்தெட்டு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். உலகப் போரின் தாக்கம் எதிரொலியாக ஜெர்மனிக்கு இந்த முறையும் அழைப்பு விடுக்கப்படவில்லை. இந்த போட்டியில் நடந்த சில முக்கியமான முடிவுகள் சுவாரஸ்யங்கள் வருமாறு: குறுகிய தூர ஓட்டத்தில் அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்த, நீண்ட தூர ஓட்டத்தில் பின்லாந்தின் கை ஓங்கியது. பிளையிங் பின் என்று வர்ணிக்கப்பட்ட பின்லாந்து வீரர் பாவோ நூர்மி ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டம், ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டம், தனிநபர் கிராஸ் கண்ட்ரி அணிகள் பிரிவு கிராஸ் கண்ட்ரி ஓட்டம் மற்றும் மூணாயிரம் மீட்டர் ஓட்டம் என மொத்தம் ஐந்து தங்கப்பதக்கத்தை அறுவடை செய்து வரலாறு படைத்தார். இதில் ஆயிரத்தி ஐநூறு மூ மீட்டர் ஓட்டம் முடிந்த ஐம்பத்தைந்து நிமிடங்களில் பங்கேற்று சாம்பியன் ஆனது உண்மையிலேயே பிரமிக்க வைத்தது. முந்தைய ஒலிம்பிக்குகளில் மூன்று தங்கம் வென்றிருந்த நூர்மி இதன் மூலம் தனது தங்கப் பதக்கத்தின் எண்ணிக்கை எட்டாக உயர்த்தி கொண்டார். நூறு மீட்டர் ஓட்டத்தில் அமெரிக்க சாதனையாளர்களை பின்னுக்கு தள்ளி இங்கிலாந்தின் ஹெரோல்டு அபிரஹாம்ஸ் பத்து புள்ளி ஆறு வினாடிகளில் இலக்கை கடந்து அதிவேக வீரராக உருவெடுத்தார். இரண்டாவது இடத்தை அமெரிக்காவின் ஜாக்சனும் மூன்றாவது இடத்தை நியூசிலாந்தின் ஆர்தர் போர்டிட்டும் பிடித்தனர். இந்த பந்தயம் ஜூலை ஏழாம் தேதி இரவு ஏழு மணிக்கு நடந்தது. இதன் பிறகு ஒவ்வொரு அணியும் ஜூலை ஏழாம் தேதி ஏழு மணிக்கு அபிரஹாம்ஸும் ஆர்தரும் ஒன்றாக சந்தித்து மலரும் நினைவுகளை பகிர்ந்து இரவு விருந்தை சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆபிரகாம்ஸ் மரணம் அடைந்தார். அவரை இந்த சந்திப்பு நீட்டது.
அடையும் வரை இந்த சந்திப்பு நீடித்தது. ஹாகிம் காம்ஸ் மற்றும் நூறு நூறு மீட்டர் ஓட்டத்தில் மகுடம் சூடிய மற்றொரு இங்கிலாந்து தடகள வீரர் எரிக் லிடெல் ஆகியோரது வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாம் ஆண்டில் சர்யோஸ் அப்பெயர் என்ற பெயரில் சினிமாவாக வெளிவந்து ஆஸ்கர் விருதை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு டைட்டானிக் சொகுசு கப்பல் கடலில் மூழ்கிய விபத்தில் உயிர் தப்பியவர்களில் ஒருவரான அமெரிக்காவின் ரிச்சர்ட் நோரிஸ் வில்லியம்ஸ் டென்னிஸ் வீரராக இந்த ஒலிம்பிக்கில் களம் கண்டார். கலப்பு இரட்டையர் பிரிவில் ரசல் ஹட்சின்சுடன் இணைந்து தங்கப்பதக்கத்தை வென்று ஆச்சரியப்படுத்தினார். இங்கிலாந்தின் கட்டுப்பாட்டில் இந்திய சார்பில் பங்கேற்க தடகளத்தில் ஏழு பேரும் டென்னிஸில் ஆறு பேரும் அனுப்பப்பட்டனர். இந்த முறையும் தங் பதக்கமின்றி வெறுங்கையுடனே தாயகம் திரும்பினார். முதல் முறையாக சீனா இந்த ஒலிம்பிக்கில் அடியெடுத்து வைத்தது. சீனாவின் சார்பில் நாலு டென்னிஸ் வீரர்கள் தொடக்க விழாவில் கலந்து கொண்டனர். ஆனால் கடைசி நேரத்தில் டென்னிஸில் களம் காணாமல் விலகிவிட்டனர். அதிகாரப்பூர்வ நிறைவு விழா கடந்த முதல் ஒலிம்பிக்கு இதுதான். நிறைவு விழாவில் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் கொடி போட்டியை நடத்திய நாட்டின் தேசிய கொடி, அடுத்த ஒலிம்பிக்கை நடத்த உரிமை பெற்ற தேசத்தின் கொடி ஏற்றப்பட்டது சிறப்பு அம்சமாகும். இந்த ஒலிம்பிக் போட்டிக்காக பிரான்ஸ் அரசு அந்த நாட்டு ரூபாயான பிராங்க் மதிப்பில் ஒரு கோடி செலவிட்டது. போட்டியை நடத்திய வகையில் புகழ் கிடைத்தாலும் வருவாய் மட்டத்தில் பெருத்த இழப்பை சந்தித்தது. வருவாயாக ஐம்பத்தி நாலு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி அறுநூற்றி பத்து பிராங்க் மட்டுமே வந்தது. இத்தனைக்கும் அந்த சமயத்தில் தினமும் போட்டியை அறுபதாயிரம் பேர் வரை கண்டு களித்தனர். வழக்கம் போல் பதக்கப்பட்டியலில் வீறு நடை போட்ட அமெரிக்கா நாற்பத்தைந்து தங்கம், இருபத்தேழு வெள்ளி, இருபத்தேழு வெண்கலம் என மொத்தம் தொண்ணூத்தொன்பது பதக்கங்களை குவித்தது. முதலிடத்தையும் பின்லாந்து பதினாலு தங்கம் உள்பட முப்பத்தேழு தங்கத்துடன் இரண்டாவது இடத்தையும், போட்டியை நடத்திய பிரான்ஸ் பதிமூணு தங்கம் உள்பட முப்பத்தெட்டு பதக்கங்களுடன் மூணாவது இடத்தையும் பிடித்தன.
பாரிஸ் ஒலிம்பிக் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னர் நடந்த விஷயத்தை நாம் படித்து காட்டியுள்ளோம். உலக சாம்பியன் செஸ் சாம்பியன் போட்டியை நடத்த சிங்கப்பூர் தேர்வு, சென்னைக்கு வாய்ப்பு இல்லை. குகேஷ் டிங் லிரன் மோதும். கைப்பந்து சாம்பியன் அணி பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் பேட்டிங் பயிற்சியாளராக தினேஷ் கார்த்திக் நியமனம். வேறு லெவலுங்க, வேறு லெவலுங்க. பெங்களூர் ஜூலை இரண்டு. ஐபிஎல் கிரிக்கெட்டில் கடந்த சீசனில் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணிக்காக ஆடிய இந்திய அணியின் முன்னாள் விக்கெட் கீப்பர் மற்றும் பேட்ஸ்மேன் சென்னையை சேர்ந்த தினேஷ் கார்த்திக் கடந்த மாதம் அனைத்து வகையான போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றார். இந்நிலையில் முப்பத்தொன்பது வயதான தினேஷ் கார்த்திக் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியின் பேட்டிங் பயிற்சியாளராக மற்றும் ஆலோசகராக நேற்று நியமிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் கடந்த சீசன் வரை ஐபிஎல் போட்டியில் ஆடிய அவர் டெல்லி, பஞ்சாப், மும்பை, குஜராத், கொல்கத்தா, பெங்களூர் ஆகிய ஆறு அணிகளுக்காக விளையாடி இருக்கிறார். ஐபிஎல்லில் இரநூத்தி ஐம்பத்தேழு ஆட்டங்களில் விளையாடி இருக்கிறார். இருபத்தி ரெண்டு அரை சதம் உள்பட நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் குவித்துள்ளார். விக்கெட் கீப்பராக நூற்றி தொண்ணூறு பேரை அவுட் ஆட்டமிழக்க செய்துள்ளார் செய்திருக்கிறார். தேசிய சீனியர் தடகள போட்டியில் தமிழக அணிக்கு இரண்டாவது இடம். இலங்கை தொடருக்கு முன்பாக இந்திய அணிக்கு புதிய பயிற்சியாளர் நியமிக்கப்படுவார். கிரிக்கெட் வாரிய செயலர் ஜெய்ஷா தகவல். தென்னாப்பிரிக்க பெண்கள் அணிக்காக டெஸ்ட் கிரிக்கெட் இந்திய அணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி. Super super. இந்திய அணியினர் கோப்பையுடன் போஸ் கொடுத்தனர். வேறு லெவலு, வேறு லெவலுங்க. கண்டிப்பாக சார் பண்ணுங்க. நம்மளால் ஒரு நியூஸு நேற்று பேப்பர் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நன்றி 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 நன்றி.